ஓம் ஆஞ்சநேயரே போற்றி போற்றி. ஓம் ஆஞ்சநேயரே போற்றி போற்றி. உங்கள் முயற்சியை தாண்டி ஏதோ ஒன்று நடக்கின்றது என்றால் அதில் இறைவன் இருக்கும் என்று ஏற்றுக்கொள்ளுங்கள். சில நேரங்களில் சில முடிவுகள் நம் புதிய வாழ்க்கையின் தொடக்கமாக இருக்கலாம். வாழ்க்கையில் சந்திக்கும் ஒவ்வொருவரும் உனக்காக அனுப்பப்பட்டவர்களே. வேண்டியவர், வேண்டாதவர், தெரிந்தவர், தெரியாதவர் என்று யாருமே இல்லை. உன் வாழ்வில் அவர்கள் வருவதற்கும் அதனால் வினையும் நன்மை தீமைகளுக்கும் காரணம் உனது பூர்வ ஜென்ம கர்ம வினைகளே. பிறப்பின் நோக்கம். மனித பிறவி எடுத்த அனைவரின் நோக்கமும் தன்னை அறிவதும் தலைவனாகி இறைவனை அறிவதுமே. பொம்மலாட்டத்தில் வெகு நாட்களாக பொம்மையின் அசைவை மட்டும் பார்த்தவர்களுக்கு திரைக்கு பின்னால் யார் பொம்மையை ஆட்டுவிக்கிறார்கள் என்று யோசித்து அவர்களை காண முற்படுவார். பொம்மலாட்டம் பார்த்து சலித்தவர்களே ஆட்டக்காரர்களை பார்ப்பதற்காக முயற்சி செய்வார்கள். தன்னை மறந்து பொம்மலாட்டத்தின் ஆட்டத்திலேயே இருப்பவர்களுக்கு ஆட்டக்காரர்களின் நினைவு வராது. ஒருவன் தன் பாயை சுருட்டி கொண்டு அக்களத்தில் வைத்துக் கொண்டு தெருக்கூத்து பார்ப்பதற்காக சென்றான். கூத்து தொடங்காததால் அங்கேயே பாயை விரித்து தூங்கினான். விழித்து பார்த்தபோது கூத்து முடிந்து போனது. பிறகு பாயை எடுத்துக்கொண்டு வீடு திரும்பினான். உலக வாழ்க்கையில் அனுபவம் பெறாமல் மறுபிறவி எடுப்பவர்கள் கூத்து பார்க்க சென்று பார்க்காமல் வந்தவர்கள்தான். வாழ்க்கையில் எல்லாம் கிடைக்க வேண்டும் என்று எதிர்பார்க்காதே. சில விஷயங்கள் கிடைக்காமல் இருப்பதே வாழ்க்கைக்கு நல்லது. சூழ்நிலை கடினமாக இருந்தால் சோர்ந்து விடாதீர்கள். உங்கள் புண்ணிய கணக்கு சரியாக இருந்தால் இறைவன் ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களை காக்க வந்து விடுவார். உங்களை கருவிலேயே காத்தவன் நான். இப்பொழுது எவ்வாறு கைவிடுவேன்? மனம் உடையும் பொழுதெல்லாம் தவறாமல் உன் கண்முன்னே தோன்றி தரிசனம் தருவேன். தீராத இருளில் பயணிக்கும் பொழுது ஆஞ்சநேயர் என்ற வழித்துணையே தவிர வேறு எதுவுமே இந்த உலகத்தில் இல்லை. கவலையை விடு, நாங்கள் இருக்கின்றோம். சிலர் ஏமாற்றுவார், சிலர் உன்னை அழ வைப்பார். ஆனால் அவர்களுக்கு தெரியாது உன்னை பாதுகாப்பது நாங்கள் என்று. எங்களை நம்பிய உன்னை கைவிடுவோமா? எவ்வளவு பிரச்சனை என்றாலும் நான் நம்பும் கடவுள் என்னை கைவிட மாட்டார் என்று கடந்து செல். உன் இறை நம்பிக்கை உன்னை காக்கும். அன்பும் ஆசையும் அளவோடு வை. ஏனெனில் அன்பு அதிகமானால் பைத்தியமாக்கும், ஆசை அதிகமானால் அடிமையாக்கும். சிறிது காலம் அமைதி கொள். தற்போது உன்னை சுற்றி நினைத்த நிகழ்வுகளை நினைத்து கலங்காதே. உன்னை சோதிப்பேனே தவிர என்றும் உன்னை கைவிட மாட்டேன். அடுத்து என்ன நடக்கும் என்று பயந்து வாழாதே. என்ன நடந்தாலும் என் அப்பன் ஆஞ்சநேயர் பார்த்துக் கொள்வார் என்று நம்பிக்கையோடு கடந்து செல்.
துன்பங்கள் வந்தால் அதை உதறி தள்ளிவிட்டு என்னுடைய ஆஞ்சநேயர் என்று அவரை அணையுங்கள். அனைத்தும் ஆஞ்சநேயரின் மயமே. இழந்ததை நினைத்து வருந்தாதே. எதை நீ இழந்தாலும் அது வேறொரு வடிவில் உன்னை தேடி வரும். இருள் என்பது உன் இமைகள் திறக்கும் வரைதான். இழிவு என்பது நீ வெற்றியை சுவைக்கும் வரைதான். இழிவையும் இருளையும் நீ கண்டு கொள்ளாமல் வெற்றியை நோக்கி செல். நல்ல மனதிற்கு என்றும் நான் உனக்கு துணையாக இருப்பேன். வாழ்த்தி பேசியவர் முன்னிலையில் உன்னை வாழ வைப்பேன். ஏதோ ஒரு தோல்வியோ கஷ்டமோ உன்னை விடாமல் துரத்துகின்றது என்றால் அது உன்னை வெற்றியை நோக்கி நகர்த்துகிறது என்று அர்த்தம். காத்திரு, சரியான நேரம் வரும் வரை. ஒருவர் பார்வைக்கு குப்பையாக தெரியும் நீ மற்றவர் பார்வைக்கு நீ புதையலாக தெரியலாம். தன்னம்பிக்கையை இழந்து விடாதீர்கள். இன்றைய தினம் உனக்கு கடினமாக இருக்கலாம். நாளைய தினம் உனக்கு மோசமான தினமாக இருக்கலாம். ஆனால் நாளைய மறுதினம் நிச்சயம் பிரகாசமாக இருக்கும். வாழ்க்கை முடிந்தது என்று உலகம் முற்று புள்ளி வைக்கும் இடத்தில் மேலும் 2 புள்ளிகள் இட்டு உன் வாழ்க்கையை தொடங்கு. உன் வாழ்க்கையை முடிவு செய்ய வேண்டியது நீயே அன்று பிறர் அல்ல. கடந்து வந்த படிக்கல்லை உடைத்து விடாதீர்கள். ஒருவேளை நீங்கள் இறங்குவதற்கு அதே படிக்கல் தேவைப்படலாம். விதி வலியது, காலம் கொடியது. தெளிந்த மனநிலைக்கு தந்திரம். நான் ஆஞ்சநேயரை சரணடைந்து விட்டேன். இனி எந்த பிரச்சனை வந்தாலும் அதற்கு முழு பொறுப்பு அவரே என்று அவரை கை காட்டி விடுங்கள். அப்பொழுதுதான் இந்த தந்திர மனம் அடங்கும். உடலும் உயிரும் நிரந்தரமில்லை. ஓடி ஓடி உழைத்த பணமும் நிரந்தரமில்லை. ஆசைப்பட்டு வாங்கிய பொருளும் நிரந்தரமில்லை. ஆனால் வாழும் நாட்களில் செய்த பாவமும் புண்ணியமும் தான் உனக்கு நிரந்தரமானது. நமக்கு கிடைக்க வேண்டியது சில சமயங்களில் கிடைக்காமல் இருப்பது கூட நமது வாழ்க்கையில் மிக பெரிய திருப்பு முனையாக மாறக்கூடும். நம்பிக்கையுடன் செயல்படுங்கள். உன் வாழ்க்கையில் சில நேரங்களில் சுமை அதிகரிக்கும் பொழுது எனது கைகள் உன்னை தாங்கிக் கொண்டு இருப்பதை மறவாதே. எல்லாம் இருந்தும் எதுவுமே இருக்காதது போல இருக்கும். இதுவே நான் உன்னுடன் இருப்பதற்கு சமம். நல்லதே நடக்கும். நீ எதை நினைத்து என்னை சரணடைந்தாயோ அது நிச்சயம் உனக்கு கிடைக்கும். முடிந்து போன விஷயத்தை மீண்டும் பேசி அதில் உனக்கான நியாயத்தை நிரூபிக்க முயற்சி செய்யாதே. கர்ம வினைப்படி உனக்கு எதிராக எப்படி முடியுமோ அது முடிந்து விட்டது. வருங்காலத்தில் நீ எப்படி நடந்து கொள்கிறாயோ அது உனக்கான நியாயத்தை பேசும். உனக்கு நீ நிரூபிக்க வேண்டியதில்லை. காலம் உனக்கு நிரூபிக்கும். பிரபஞ்சம் உன்னை தண்டிக்கவோ ஆசீர்வதிக்கவோ இல்லை. அது உனக்கு அணுகுமுறைகள், எண்ணங்கள், செயல்கள் மற்றும் நம்பிக்கையை தந்தது. மீண்டும் பிரதிபலிக்கிறது. வழிபாடு செய்யுங்கள். என் அருகில் நீங்களே வருவீர்கள். என் பசியை போக்குங்கள். நான் உங்கள் அருகில் வருவேன். கண்ணுக்கு தெரிந்த மனிதனை மதிக்காவிட்டால் கண்ணுக்கு தெரியாத என்னை மதித்து பயனில்லை. எதுவும் இல்லாதவனுக்கு எது கிடைத்தாலும் அது அதிசயமாகத்தான் தெரியும். எல்லாம் இருப்பவனுக்கு எது கிடைத்தாலும் அது அலட்சியமாகத்தான் தெரியும். புத்தியை விட மிக பெரிய செல்வமும் இல்லை, பொறுமையை விட மிக சிறந்த குணமும் இல்லை. என் அன்பில் பிறந்த நீ ஏன் கவலைப்படுகிறாய்? இந்த நாள் உனக்கு மிகவும் முக்கியமான ஒரு நாள். எந்த முடிவையும் சிந்தித்து எடு. உனக்கு துணையாக உன் அப்பன் ஆஞ்சநேயரின் ஆசி எப்பொழுதும் உனக்கு துணையாக இருக்கின்றது. நிழலாக நீ இருப்பது எதுவாக இருந்தாலும் உன்னுடையது அல்ல. அதை நீ யார் என்று உணர கொடுத்த ஒன்று. உன்னுடைய இழப்பில் நீ ஒரு பொய்யை உணர்கின்றாய். எதை இழந்தாலும் எதை பெற்றாலும் ஒன்றை மட்டும் நினைவில் கொள், எதுவும் நிரந்தரமில்லை. உன் முக சோகத்தை காண நான் வரவில்லை. உன் முக சோகத்தை மாற்றி மகிழ்ச்சியை தருவதற்காகவே நான் வந்துள்ளேன். யாருக்கும் சரியான துணை அமைந்து விடாது. கிடைக்கும் துணையின் குறை நிறைகளை ஏற்றுக்கொள்ளும் பக்குவம் இருந்தாலே போதும், வாழ்க்கை சொர்க்கமாக மாறும். எந்த ஒரு துன்பத்தையும் இன்பமாக எண்ணும் அவன் எதிரே யமன் வந்தாலும் யமனிடமே நலம் விசாரிக்கத்தான் செய்வான். துன்பத்தில் துணிந்தவன் இன்பத்தில் மயங்க மாட்டான். நன்மை தீமையை பற்றி கவலை கொள்ளாதே. சிறப்பான எதிர்காலம் உனக்காக உள்ளது. எதற்காக வீண் சோகம்? எல்லாம் ஒரு நாள் மாறும். வெற்றி என்னும் இலக்கிற்கு தோல்வி என்னும் இழப்பை பெற்றுதான் ஆக வேண்டும். வெற்றியே உனக்கு எங்கும் எதிலும் நிரந்தரமானது, நிலையானது. வறுமையிலும் பொறுமை, பொறுமையிலும் அமைதி, அமைதியிலும் ஆனந்தம், ஆனந்தத்திலும் அற்புதம், அற்புதத்திலும் நீக்க முடியாத சிந்தனை. இவைகள் உன் வாழ்க்கையில் செதுக்கக்கூடிய உளியாகும். மகிழ்ச்சியாக இருந்தாலும் உன் மனதில் ஏதோ ஒரு பயம் ஓடிக்கொண்டே இருக்கிறது. ஆனால் அது உனக்கு தேவையற்ற பயம். உன் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் ஒவ்வொன்றாக ஆரம்பித்து விட்டது. பயம் உனக்கு எதிர்மறை எண்ணத்தை தரும், உன் செயல்பாட்டை தடுக்கும். பயத்தை விடு, நல்லதையே நினை. உனக்கு நன்மைகள் மேலும் பிறக்கும், வாழ்க்கை உயரும். இன்று உன்னை ஏளனம் செய்பவர்கள் நீ அடுத்து உயரம் செல்லும் வழியை அறியாதவர்கள். உன் விதியே இப்படிதான் என்று சொல்பவர்களுக்கு சத்தமிட்டு சொல், என்னிடம் இருப்பது என் அப்பன் ஆஞ்சநேயர் என்று. விதியையும் மாற்றுவேன், உன்னை புகழின் உச்சிக்கே கொண்டு செல்வேன். கலங்காதிரு, நான் இருக்கின்றேன். சிதறும் எண்ணத்தை ஆஞ்சநேயர் மீது செலுத்துங்கள். எண்ணங்கள் தெளிவாகும். எவ்வித துன்பம் வந்தாலும் ஆஞ்சநேயர் பிடித்திருக்கின்றோம் என்ற உணர்வு உன் மனதில் ஒலித்துக் கொண்டே இருக்க வேண்டும். தற்காலிக தீர்ப்பை அளிப்பவர் இல்லை நம்முடைய ஆஞ்சநேயர். நிரந்தர தீர்வை அளிப்பார் நம்முடைய ஆஞ்சநேயர். ஓம் ஆஞ்சநேயரே போற்றி போற்றி. ஓம் ஆஞ்சநேயரே போற்றி போற்றி. ஓம் ஆஞ்சநேயரே போற்றி போற்றி. ஓம் ஆஞ்சநேயரே போற்றி போற்றி. நன்றி.